Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தொல்லைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஆரம்பம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் கிடைக்கப் போகுது. பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் நடைபெறும்போது, ஒவ்வொரு வருடமும் தொடங்கும் பொழுது பல ஒரு மாற்றத்துக்குரிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த வருடம் மாற்றமும் உண்டு, ஏற்றமும் உண்டு என்கிற தன்மையில் கிரகத்துடைய சூழ்நிலைகள் இருக்க போது, பொருளாதாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போது, ரொம்ப பின்தங்கிய நாடுகள் பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கிட்டோம், பொருளாதாரமே எங்கள் கையில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணனே தெரியல, அண்டைய நாடுகளை நாடுறோம் அப்படின்னு நினைக்கிற நாடுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த நிலையிலிருந்து மாறி எங்கள் கையில் காசு இருக்குது, எங்களுடைய நாட்டுக்கு தேவையான பொருளாதாரம் எங்கிட்ட இருக்குது, எங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருளாதாரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு, அதுக்கு குருவோடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு சிறப்பாக கிடச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும். என்ன நிகழ்வுனா, யாரெல்லாம் பெண்களை கொடுமைப்படுத்துகிறார்களோ, சிறு குழந்தைகளை கொடுமைப்படுத்துகிறார்களோ, அவர்கள் இப்பொழுது வரை தெரியாமல் கூட அவர்களுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கிருக்கலாம். அதாவது யாருக்கும் தெரியாது, நம்ம கொடுமைப்படுத்துறது, நம்ம கஷ்டப்படுத்துறது இந்த உலகத்துக்கு தெரியவா போகுது, இந்த கடவுள் என்ன ஒருத்தர் இருக்காரா, காட்டியாக கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற தைரியத்தில் தன்னுடைய வன்மத்தை, தன்னுடைய பெரிய செயல்பாடுகளை செஞ்சு வீரனோ இல்லை மிக மகாவீரனோங்கிற காமிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதற்கான ஒரு தண்டனையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற, குழந்தைகளை கொடுமைப்படுத்துகின்ற அத்தனை நபர்களுமே வெட்ட வெளிச்சமாக வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்கான தண்டனை மிகப்பெரிய தண்டனையான மரண தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வரையும் தவறான பாதையில் போன நபர்கள் தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மாற்றிக்கோங்க, இல்லைன்னா மாற்றப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலைத்துறையில் உள்ள நம்முடைய சினிமா நடிகர்கள், சின்ன திரை, பெரிய திரை மற்றும் யூடியூப் சேனல் மூலமாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி கொண்டிருக்கிற அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் உறுதியாக தன்னுடைய திறமை உள்ள நபர்கள் வெளிச்சத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்புலாம் உண்டு. கலைத்துறையை சார்ந்த நபர் நம்முடைய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய செல்வாக்கு, அவருடைய சொல்வாக்கு, அவருடைய ஓட்டு வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்டு வங்கியில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வாங்கி தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நம்ம கிரக ரீதியாக அறிந்த உண்மை. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய முக்கியமான ஒரு அரசியல் பின்பம் ஏற்படும். நான் தான், என்னால் தான் முடியும், நான் தனித்து தான் நிற்பேன், என்னால் மட்டும்தான் முடியும், நான் தான் இந்த பெரிய கட்டமைப்பை உருவாக்க போகிறேன்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே கொஞ்சம் மனம் மாறி கூட்டணி என்ற செயல்பாடுக்கு வந்து கூட்டணி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஆற்றலாக தான் வரும். இது வந்து பொதுவான கருத்து. இந்த பொதுவான கருத்தில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பங்கு சந்தையில் ஈடுபடுகின்ற நம்மளுடைய நேயர்களுக்கு பங்கு சந்தையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா ராசி பன்னெண்டு ராசியிலுமே பங்கு சந்தையில் ஈடுபடுறவங்க இருப்பாங்க. இதில் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி முதல் ஜூன் வரையும் பல ராசி அன்பர்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெறுவாங்க. ஜூன் முதல் கிட்டத்தட்ட இந்த இயர் ரெண்டு வரையும் மற்ற ஒரு ஆறு ராசி நேயர்கள் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. பங்கு சந்தை நல்லபடியாக உயரும், உயர்ந்த நிலைக்கே செல்லும் என்பது கிரக ரீதியான கணக்கு. தங்க விலைகள் ரொம்ப பிரம்மாண்டமான உயர்ந்த நிலைக்கு போகுது. தங்கத்தை தொட்டு பார்க்க முடியலையேங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இப்பயும் இருக்குது. அதே போல் தான் தங்க விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம எந்த விஷயத்தை எந்த பொருள் மேலே அதிகம் ஆசை வைக்குமோ அது குறைவதற்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. அதோடைய அப்டேட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மேலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூன் மாதம் வரையும் விலைவாசி உயர்வு கொஞ்சம் அதிகமாகும். ஜூனுக்கு மேலே விலைவாசி ஒரு மிதமான தன்மையை நோக்கி பயணிக்கும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ரியல் எஸ்டேட் மற்றும் பத்திர செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்மளுடைய அரசை நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு, அரசை வந்து ஒரு வழி நடத்தக்கூடிய அளவுக்கு பத்திரப்பதிவுகள் அதிகமாக நடக்கும். ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப ஒரு ஜாமவான்கள் உருவாவாங்க, தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்துவாங்க, வெற்றியாளர்களாக உருவாங்க உருவாகக்கூடிய தன்மைகள் கிரக ரீதியாக இருக்கிறது என்பது இது வந்து பொதுவான இந்த வருடத்தின் கோச்சார கிரகங்கள் ரீதியாக உள்ள கருத்துக்கள். இதை தவிர்த்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் அவர்களுடைய ஜாதக அமைப்பை வச்சு பார்க்கும்போது சில மாற்றங்கள் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. வாங்க இந்த வருடத்தின் உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்றங்களையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் ஆரம்பத்திலிருந்தே கொடுக்க போகுது. கிரகங்கள் அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் புழக்க வழக்கம் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கேயா பணத்துக்காண்டி வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தன வரவுகள் உறுதியாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம், நிம்மதியான தூக்கம் இருக்கும். ரொம்ப போராடுறீங்க, வே எவ்வளோ தூரம் வேலை பார்த்தாலும் பலபடியும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு போய் படு தூங்கலாம் பார்த்தா தூக்கத்தில் கூட பிரச்சனைகள் ஓடுது.
நிம்மதியாக தூங்கக்கூட முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கிற நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போராட்டம் இல்லாத மன மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய செயல்பாடாக, நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடிய செயல்பாடாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் மனதளவில் மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை வளர்க்க போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். உங்களுக்குமே ஒரு பகுதி பொருளாதாரம், கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் பொருளாதாரம், பொருளாதாரத்தில் சுப விரைய செலவுகள், சுப உங்களுக்கு தேவையான ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களை வாங்குறது, உங்களுக்கு தேவையான இடங்களை வாங்கி போடுறது அப்படிங்கிற விஷயங்களை செய்ய போகிறீங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் மாதத்துக்கு பிறகு நீங்கள் யார், உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய உண்மையான செயல்பாடில் நீங்கள் எத்தனை பேருக்கெல்லாம் நன்மையை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு வெளிப்படைத்தன்மையாக உணர்த்தக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்கும். உங்களை யாரெல்லாம் பயன்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இந்த வருடம் ஆரம்பத்தில் ஓரளவுக்கு இருந்துட்டு அதுக்கு பிறகு காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் டோட்டல் கிளியர், கூட இருக்க அத்தனை ஒரு ஆப்போசிட் பார்ட்டியும் கிளியர், துரோகிகள் கிளியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு டோட்டல் க்ளீன் பண்ணி உங்களை ரிலாக்ஸாக கொண்டு போயிடும் கிரகம். தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களால் முடியாதுங்கிற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களால் தான் முடியும், உங்களால் எல்லா விஷயமும் முடியும், ரகசியங்களை பாதுகாக்க முடியும். இந்த வருடம் முதல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மற்றவர்களுக்கு அதிகமாக ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியுங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களை செஞ்சு தர போகிறீங்க. உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போது அந்த வளர்ச்சி மூலமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதாவது உங்கள் பேரை சொல்லி உங்கள் குழந்தைகள் வளர்ந்தது ஒரு பக்கம், இப்போ உங்கள் குழந்தைகளுடைய மிக அற்புதமான செயல்பாடுகள், உங்களுடைய குழந்தைகளுடைய திறமையை வச்சு இன்னார் அப்பா தான் இவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களோட லைஃப் மாறப்போகுது. புரியாத குழந்தை, உங்களை புரிஞ்சுக்கிறவே மாட்டேன், எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் எனக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் கண்டுக்கவே மாட்டேன், அவங்க பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லி உங்கள் குழந்தைகள் இப்போ வரையும் இருக்காங்கன்னா இனிமேல் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்திருந்து உங்கள் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க.
உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்களுக்கான ஒரு நல்ல அற்புதமான மரியாதையை கொடுப்பாங்க. கவலைப்பட வேண்டாம். எவ்வளவோ கடந்து வந்துட்டீங்க, இனிமே அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அதே போல் விருச்சிகராசி என்பவர்களை யாரெல்லாம் புதிதாக தொழில் தொடங்கலாமா, தொழில் தொடங்கி வெற்றி பெற்றலாமா அப்படின்னு யோசிச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக தொழில் தொடங்க போகிறீங்க. தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான தன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆற்றல் தான். குரு பகவான் உங்களை தூண்ட போகிறார். இதை செய், இதை செஞ்சேன்னா வெற்றி பெறுவேன் அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க, சிறப்பான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் உங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்த்த அத்தனை விஷயமும் இரண்டு பகுதியாக, பொருளாதாரம் ஒரு பகுதியாக, மகிழ்ச்சி ஒரு பகுதியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களை யாரெல்லாம் இராணுவம், காவல்துறை மற்றும் ஒரு பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்களில் வேலை பார்க்குற அத்தனை விதமான நம்முடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏற்றமும் உண்டு. மிகப்பெரிய மதிப்புக்குரிய விஷயங்களும் நடக்கப் போகிறது என்பது உண்மை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குடியரசு தினம், சுதந்திர தினம் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்க போகுது. அது உறுதியாக உறுதியாக கிரகங்கள் ரீதியாக நீங்கள் நம்பலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மை நடக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய விருச்சக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரங்க, அதாவது மீன் எப்படி தண்ணி தொட்டியை விட்டு கீழே தரையில் விழுந்துட்டா எப்படி துள்ளி குதிச்சிச்சோ அதே மாதிரி தான் நீங்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. லைஃப்பில் என்னடா பண்ண போகிறோம் துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த துடிப்பு ஸ்டாப் ஆகி நல்ல விதமான மகிழ்ச்சி உருவாக்கக்கூடிய வருடமாக இருக்க போது பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையுடன் செய்யுங்க. சூப்பராக வரப்போகிறீங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், எக்காரணத்தை கொண்டும் புதியதாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்க. கடனை அடைக்கிறதுக்கான வழிகள் இருக்குது, அந்த வழிகளை பின்பற்றுங்க. ஆசை, அதாவது ஆசை வார்த்தை கூறுனாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் கடன் வாங்கி மாட்டிக்கிற வேண்டாம். வேறு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்காகவும் கடன் வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா சாஸ்தா வழிபாடை பின்பற்றுங்க.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சாஸ்தா வழிபாடை பின்பற்ற பின்பற்ற மாற்றங்களும் ஏற்றங்களும் கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.